வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஆரி ஒர்க்கு வந்து எப்படி தைக்கலான்றது தான் வீடியோ. இதை நான் வந்து ஒரு 3 வீடியோவாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக்கு ரெடி பண்ணி காட்டுறேன், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்லீவ், இந்த மூணுமே எப்படி ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பேக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டு வரும், இது வந்து ஸ்லீவு. இதை நம்ம கட் பண்ணி தைச்சிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆரி ஒர்க்கு பேக் எப்படி ரெடி பண்ணுறது பார்ப்போம். இது பாருங்கள், மெயின் பீஸு. இப்போ வந்து லைனிங் போட்டு திருப்ப போகிறேன். இது எப்படி பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மடிச்சிடுங்க லைனிங்கை. இந்த மாதிரி கீறிட்டு இப்போ நம்ம லெவலாக சென்டர் பார்த்து ஒரு பின் போட்டுருவோம். நம்ம ஆடாமல் இந்த மாதிரி ஒரு பின் போட்டுருங்க. அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது ஒரு கால் இன்ச்சு அந்த எம்ப்ராய்டிங்லேருந்து கால் இன்ச்சு ஆரி ஒர்க் இருக்கு இல்லையா, நெக்கிலேருந்து கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணணும். இப்போ கீழே வந்து சென்டர் பார்த்து பின் அடிக்கணும். இப்போ பாருங்கள், அந்த டிசைன் வந்து சென்டர் இருக்கா பார்த்துட்டு கரெக்டாக பின் போட்டுருங்க. இப்போ பின்னு போட்டாச்சு, இப்போ நகராமல் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை தையல் போட்டு திருப்பிடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம சிங்கிள் கைடு நம்ம மாற்றிடுவோம். இந்த சிங்கிள் கைடு வந்து உங்களுக்கு கை வாட்டம் எது இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எந்த திசையில் ஒன்றும் போட்டுக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டுன்றதை பார்த்துங்க. இப்போ பாருங்கள், அந்த ஆரி ஒர்க் ஓரமாக தையல் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் பண்ணிடலாம். நம்ம போட்டாச்சு இப்போ ஃபுல்லாக. இப்போ நம்ம இதை வெட்டி எடுத்துடலாம். இப்போ தையல் போட்டாச்சு நம்ம. இப்போ பின்னெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அந்த கைடு அளவு விட்டு வெட்டிடுவோம் நம்ம.
ஒரே லெவலாக கரெக்டாக வெட்டிடும். இப்போ என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நாட்டு ஹேங்கிங் பண்ணுறது, இது ஆரி ஒர்க்லேயே பண்ணியாச்சு. இதை நான் எப்படி தைக்கணுன்றதை ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங்கில் போடுற மாதிரி ஒரு ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக ஒரே மாதிரி தையல் போட்டுக்குவோம். இப்போ நண்பர்களே, ஓர தையல் போட்டாச்சு. இப்போ இதை மடித்து ஃபினிஷ் பண்ணணும். எப்படின்றத பாருங்கள். பாருங்கள், இப்போ மடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கையில் எம்மிங் பண்ணணும். இது வந்து மிஷினில் தைக்கக்கூடாது. மிஷினில் தைச்சா அந்த ஸ்டோன்லாம் உடஞ்சிரும். அதனால் இப்போ பாருங்கள், இதே மாதிரி கையில் தைக்கணும். எப்படி தைக்கன்றதை பாருங்கள். இந்த மாதிரி கையில் தான் தைக்கணும். பின்னாடி பாருங்கள் எப்படி வருது பாருங்கள் ஃபினிஷிங். இந்த மாதிரி தைக்கணும் நீங்கள். நம்ம நெக்கு ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுடலாம். பார்த்துங்க, கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. ஆரி ஒர்க்கெலாம் இப்படி தான் ஃபினிஷ் பண்ணணும். இப்போ நம்ம லைனிங்கும் மெயின் பீஸும் ஃபுல்லாக வச்சு ஒரு பேக்கிங் பண்ணிடலாம். சுற்றி ஒரு தையல் போட்டுக்கணும். இந்த தையல் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா பேக் ரெடி ஆகிடும். கரெக்டாக லெவலாக பார்த்து தையல் போடுவோம் நம்ம.
இப்போ நம்ம தையல் போட்டாச்சு. தையல் போட்டு இப்போ எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா பாட்டம் ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா பேக் முடிஞ்சிடும். இப்போ பிகினர்ஸுக்கெல்லாம் வந்து பிகினர்ஸுக்கு இந்த ஆரி ஒர்க் எப்படி தைக்கணுன்றது தான் இந்த வீடியோ. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு நான் 3 வீடியோவாக தைச்சி காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்க பழகிறவங்களுக்கு ஆரி ஒர்க் எப்படி தைக்கணுன்றவங்களுக்கு இது ஈஸியாக புரியும். இதை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்து அதே மாதிரி தைச்சி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை பாட்டம் நம்ம ஃபோல்டு பண்ணிடலாம். பாட்டம் வந்து 1 இன்ச்சு வரா மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு மடித்து தைச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு மடித்து கரெக்டாக நீட்டாக இந்த மாதிரி தையல் போட்டுருங்க. நண்பர்களே, இந்த பேக்கு வந்து தைச்சி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் ஃப்ரண்ட்டு எப்படி தைக்கணுன்றதை தைச்சி காட்டுறேன். நீங்கள் அது வரைக்கும் இதை தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.